பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மத்தியில் Bro's Words YouTube channel நிர்வாகி திரு புரோஸ்கர் வந்திருக்காங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம்.
காலையில் வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது தன்னாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய அன்புக்கினி அண்ணன் நந்தகுமார் அவர்கள் வந்து ஒரு அரசாணை வெளியிட்டு நம்மளுக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த அரசாணை பார்க்கும்போது நீலகிரி மாவட்டத்துடைய ஒரு செய்தியாக இது இருந்தது. ஆனால் அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க, ஊராட்சித்துறை வெளியிட்ட அரசாணை இது. ஆனால் நீலகிரி மாவட்டம் தொடர்பான அந்த அரசாணை என்னென்னா முப்பத்தி அஞ்சு கிராம ஊராட்சிகளாக இருந்ததை கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு கிராம ஊராட்சிகளாக பிரித்து ஆணை வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையிலே அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
உண்மைதானா?
உண்மை அதுதான், ஷாக்கிங்காக இருந்துச்சு. நான் கூட இது நடந்துருச்சா அப்படின்லாம் பார்த்தேன். ஏன்னா ஒரு கிராம ஊராட்சியை பிரித்து எங்களுக்கு கொடுங்கன்னு போராடுறது இங்கே பெரிய விஷயமா இருக்குது. எல்லா கிராம ஊராட்சிகளும் சுருக்கி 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 கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டங்கள் இது. எல்லா கிராம ஊராட்சிகளும் நகராட்சிகளோட பேரூராட்சிகளை மாற்றி என்ன செஞ்சிருக்காங்க,
பேரளவில், அது பேரளவில் வளர்ச்சி திட்டங்கள் கிடையாது, பேரளவில்.
இல்லை பேரளவில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏன்னா புதுசாக கிராம ஊராட்சிகள் பிரித்து தனியாக வந்து உருவாக்கியிருக்காங்கிற போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதை நம்ம டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த அரசாணை வந்து நீனும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
அதை எதற்காக வந்து இந்த கிராம ஊராட்சிகளை பிரித்தாங்க, ஆக்சுவலி எதை பிரித்தாங்க, அங்கே நடந்த விஷயங்கள் என்ன? இப்போ நம்ம நந்தானன்ட்ட நம்ம ஃபோனில் தொடர்பு கொண்டு இப்போ காலைல பேசணும்.
ஆமா.
அப்போ பேசும்போது அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, அந்த உதகமண்டலத்தை, அதாவது ஊட்டியை வந்து மாநகராட்சியாக உருவாக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சில சில பெரிய பெரிய கிராம ஊராட்சிகள்லாம் பேரூராட்சியை நாங்கள் தரம் உயர்த்துறோம்னு சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களோட போராட்டத்தை நம்மெல்லாம் அங்கே போய் களத்தில் நின்று பார்க்கும்போது அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வேண்டாம், எங்களை விட்டுருங்க, ஏன்னா நாங்கள் எங்களோட வாழ்வியல் ரொம்ப பாதிக்கப்படுது.
நீங்க பேரை மட்டும் மாத்தாதீங்க.
ஒரு நகர்ப்புறத்துக்கு போகிறா இருந்தாலும் எங்கேயாவது போகிறா இருந்தாலும் எங்களுக்கு பஸ் வசதியோ மற்ற விஷயங்களும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால இன்னும் நாங்கள் மாநகராட்சி ஆக்கிட்டீங்கன்னா நாங்கள் போய் அந்த மாநகராட்சியில் யாரை சந்திக்கணும்னு தெரியாது. எங்களை கிராம ஊராட்சியாகவே எங்களை விட்டுருங்க, எங்களை பிரிக்காட்டியும் பரவாயில்ல, எங்களை இப்படியே விட்டுருங்கன்னு சொல்லி கூட போராடினாங்க அப்படின்னு சொல்லி பகிர்ந்து கொண்டாங்க. ஸோ அந்த தகவல் ரொம்ப அற்புதமான தகவல். அதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஆரம்பத்தில் நீ கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு கிராம ஊராட்சி இருக்குன்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கிராம ஊராட்சினா பின்தங்கிய கிராமங்கள் தான் கிராம ஊராட்சியில இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் கிராம ஊராட்சிக்கான சலுகைகள் வந்து அதிகம்.
அதிகம். எஸ்.
நகராட்சியோ மாநகராட்சியோ ஆனிச்சுன்னா நமக்கு என்ன, ஆனால் நமக்கு நகராட்சியோ மாநகராட்சியோ ஆகிட்டாங்கன்னா நமக்கு என்னென்ன சலுகைகள் பாதிக்கப்படும் அதை சொல்லுங்க. இப்போ ஒரு கிராம ஊராட்சியா மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நீங்க நகராட்சியோட இணைஞ்சிட்டீங்க, நீங்க எல்லாம் நகராட்சி இன்னையிலிருந்து அப்படின்னா என்னென்ன சலுகைகள் பாதிக்கப்படும்?
ம் இதில் நகராட்சியோடு இணைந்ததற்கான ஒரு விஷயம் என்ன சொல்லிக்கலாம் அப்படின்னா, இப்போ கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய விளை நிலங்கள் வந்து ஒன்று நகராட்சியை மாறும்போது அதோட இது உயரும். என்ன சொல்கிறேன்னா சந்தை மதிப்பு உயரும்.
வழிகாட்டி மதிப்பு. ம்
இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு வந்து. இன்னொன்று எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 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 கட்சி பெரிய தோல்வியை சந்திக்கும் போது என்ன கேட்டாங்க, என்ன உங்கள் கட்சி தோத்துருச்சு அப்படின்னு. இல்லை, அதாவது வந்து வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பேர் மாற்றத்தில் கொஞ்சம் நம்ம பெருமை பாராட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, நான் அப்படிதான் நினைச்சேன். நகராட்சியா இணைச்சிட்டா என்ன, அப்போ வந்து நம்ம ஊர் நகராட்சி தானே அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுல அவ்வளவு பாதிப்புகள் இருக்குன்னு அப்படிங்கறது அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
ஆமாம், என்னென்னா முதல்ல என்ன பண்ணால், இன்றைக்கி கிராமப்புறங்களில் அடித்தட்டு பெண்களும் வந்து அன்றாட அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய ஒன்றுன்னா அது இந்த எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு நூறு நாள் வேலை திட்டம்.
நூறு நாள் வேலை திட்டம்.
இது உண்மையிலே அது நிறைய பெரிய மக்களுக்கு அது வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குது.
ஆமா
முதல்ல நீங்கள் நகராட்சியாவோ மாநகராட்சியோ மாறிட்டீங்க, பேரூராட்சியோ மாறிட்டீங்க, இது அடியாகும்.
ம். இவங்க இப்படி சொல்லியிருந்தா பெரிய அடி விழுந்திருக்கும். என்னன்னா நீங்க வந்து நகராட்சியை மாத்துறேன்னு சொல்றதுக்கு பதிலாக நூறு நாள் வேலை திட்டம் இனிமேல் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அங்க போராட்டம் வெடிச்சிருக்கும்.
அது வேற மாதிரி ஆகிருக்கும். நகராட்சியாக மாறணும் முதல்ல இது அடியாகும்.
ம்.
ரெண்டாவது, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க.
ஆமா.
அதில் கிராம சாலைகள் சீரமைக்கிறது, இல்லை ஊரணிகளை தூர்வாரி அதை படித்துறை அமைக்கிறது, நம்ம கிராமப்புறத்தில் என்னென்ன கட்டமைப்புல அது.
ம். பாலங்கள்.
அதே மாதிரி ஆவாஸ் யோஜனா வீடு இல்லை, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு, இது நீங்கள் நகர்ப்புறம் போயிட்டீங்கன்னா நீங்கள் லோன் போட்டு தான் கட்டுற மாதிரி இருக்கும்.
ம். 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 ஓ, ஓகே.
இங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மூணு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா மானியம் மாதிரியே கொடுத்துட்றாங்க.
மா மானியம் பில்டிங்கை கட்டணும், பேஸ்மெண்ட், அப்புறம் காசு வாங்கிக்கலாம், அந்த மாதிரி
ஆக்சுவலி அங்கே காசு. ஆனால் நகர்ப்புறம் போயிட்டீங்கன்னா டோட்டல் திட்டமும் சேஞ்ச் ஆகும், அப்படியே மாறும்.
மாறும்.
மாறும்போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட் லைட் ப்ராப்ளம் வருது, ஏதோ ஒன்று நீங்கள் ச டக்குன்னு என்ன கிராம ஊராட்சி தலைவரை சந்திச்சிருவீங்க, அல்லது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தை டக்குன்னு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுறீங்க.
ம்.
அதே நீங்கள் மாநகராட்சி நகராட்சி போகும்போது யாரை சந்திக்கிறது, யார்கிட்ட சொல்கிறது? ஏன்னா இதிலே வாழ்ந்து பழகின மக்களுக்கு திடீர்னு நீங்கள் நகர்ப்புறம் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவனுக்கு திக்கும் தெரியாது, திசையும் தெரியாது,
ஆமா, அங்க இருந்த மக்களை வந்து நீங்க நகரத்துல போய் ஒரு ஆளை அணுகி தான் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்க வேண்டியதா இருக்கு.
பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி கிராமப்புறங்களில் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, பண்ண அவ்வளோ வருது.
அது ஃபண்டும் அவ்வளோ வருது ஃபண்டு.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நகராட்சியாக நீங்கள் மாநகராட்சியாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா இந்த ஸ்கீம் எல்லாம் உங்களுக்கு அடியாகும்,
அது எளிய வார்த்தையில சொல்லணும்னா சலுகைகள் பாதிக்கப்படும்.
சலுகைகள் பாதிக்கப்படும். இதை முன்னிட்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நீலகிரி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை விட்டுருங்க, இப்படியே நாங்கள் இருந்துட்டு போகிறோம், எங்களுக்கு வந்து வளர்ச்சி இல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் இந்த நிலையில எங்களை இருந்துட்டு போகாத விட்டுருங்கப்பான்னு சொல்லி அவங்க போராடினாங்க. அவங்களோட போராட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லுவேன்.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஆறாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிற போது ரொம்ப மனமகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் இது.
ஆமா, இந்த அரசாணையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு கிராம ஊராட்சிகள், அந்த மக்களை நகராட்சியா பேரூராட்சியா ஆக்கணும்னு சொன்னா அவங்க எல்லாம் எதிர்த்து நாங்க போ இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்கள் கிராம ஊராட்சிகளே வச்சிருங்க, எங்களை பிரிச்சு கொடுத்துருங்க, கிராம ஊராட்சிகளா எங்களை பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கான வெற்றியான ஒரு அரசாணை தான் இது. தொண்ணூத்தாறு கிராம ஊராட்சிகளா பிரிச்சிருக்காங்க.
தொண்ணூற்றி ஆறு. ம் ம்
தொண்ணூத்தி ஆறு. இப்ப நம்ம ராமநாதபுரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட நானூத்தி முப்பத்தஞ்சு கிராம ஊராட்சிகள் இருக்கு. அதுவே எப்படி பிரிக்கணும், அதையுமே நமக்கு வந்து நமக்கு அதுலயுமே நமக்கு வந்து சலுகைகள் வரலன்னு சொல்லி நம்ம பிரிக்க சொல்றோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இப்போ என்னன்னா, இப்போ மூவாயிரம் மக்கள் இருக்காங்க எங்க கிராம ஊராட்சியில, அதை பிரிச்சு எங்களுக்கு வந்து ரெண்டு கிராம ஊராட்சி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆக்கிருங்க அப்போனா இப்போ இங்க ஒரு சாலை வருது இந்த கிராம ஊராட்சினா இங்கேயும் வரும் அங்கேயும் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இவங்க முப்பத்தஞ்சு கிராம
நிர்வாகம் ரெண்டாக மாறும்போது வேலைகள் கொஞ்சம் சுலபமாகும், பண்டுகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராகும், திட்டங்கள் எளிமையாக போய் கிடைக்கும்ல.
சுலபம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆமா, இதுல வந்து முப்பத்தஞ்சு கிராம ஊராட்சிகள் இருந்திருக்கு. ஆனா வந்து நீலகிரியை பொறுத்த வரைக்கும் நிறைய குக்கிராமங்கள் இருக்கு.
ம் ம்
ஆஹ் அதெல்லாம் பிரிச்சு இப்போ வந்து தொண்ணூத்தி ஆறு கிராம ஊராட்சிகளா ஆக்கியிருக்காங்க. இதுல எப்படின்னா, இப்போ ஊட்டியில பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதிமூணு கிராம ஊராட்சிகள் இருந்திருக்கு.
ம் ம் ம்
அந்த பதிமூணையுமே பிரிச்சு முப்பத்தெட்டு கிராம ஊராட்சியா முப்பத்தெட்டு கிராம ஊராட்சியா மாத்திட்டாங்க.
பதிமூணு இன்ட்டு முப்பத்தி எட்டு
குன்னூர்ல வந்து ஆறு கிராம ஊராட்சிகள் இருக்கு. இதுல நாலை வந்து பதினொன்னா பிரிச்சிருக்காங்க. ரெண்டு ஊரக கிராம ஊராட்சிகளை அப்படியே வச்சுட்டாங்க.
நாலு.
அதே மாதிரி கோத்தகிரியில வந்து ஏழு கிராம ஊராட்சிகள் பிரிச்சு பதினாலு ஆக்கியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி கூடலூர்ல வந்து மூணு கிராம ஊராட்சி இருபது கிராம ஊராட்சியா மாத்திருக்காங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ
இந்த மாதிரி பண்ணி மொத்தம் தொண்ணூத்தாறு கிராம ஊராட்சியா மாத்திருக்காங்க.
முப்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஆறு போயிடுச்சு.
தொண்ணூத்தி ஆறு. இது இதோட ப்ராசஸ் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அந்த அரசாணையிலேயே விளக்கமா சொல்லியிருக்காங்க. அரசாணை நூத்தி நாற்பத்தி ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணையில என்னன்னா, ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க.
ம்
அதாவது கிராம ஊராட்சிகளை மறுசீரமைப்பு பண்றதுக்கான ஒரு கமிட்டி. ஆக்சுவலா அந்த கமிட்டி அமைச்சதுக்கான நோக்கமே என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராம ஊராட்சிகளை நகராட்சியோட இணைக்கிறதுக்காக தான் அந்த கமிட்டி உருவாக்கியிருக்காங்க.
ஆஹா.
அது எதுக்காகன்னு சொல்றேன், என்ன சொல்றாங்கன்னா, சாலை வசதி இல்லை, இப்போ வந்து பாலங்கள் வசதி இல்லை அப்படின்னா அது நகராட்சியோட இணைச்சிருங்க, நம்ம அதுல ஃபண்டு வச்சு நம்ம பண்ணிக்கிருவோம்.
ம் ம் நகராட்சியில் பண்டு நிறைய வரும். அப்போ தரம் உயரும், சாலைகள் தயார் தரம் உயரும்.
ஆமா ஆமா, ஏன்னா நம்ம கிராம சாலைகள்னா இவ்வளவுதான் பண்ண முடியும், கிராம பாலங்கள்னா இவ்வளவுதான் பண்ண முடியும்னு ஒரு லிமிடேஷன் இருக்கு.
லிமிட்டேஷன் இருக்கு.
அதுக்கப்புறம் இதை எப்படி ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்றாங்க, ஆன்லைன் மீட்டிங். எல்லா கலெக்டரோடையும் பேசுறாங்க. கலெக்டர் கிட்ட கேட்கறாங்க, உங்க கிராம ஊராட்சிகளை எப்படி மாத்தணும்னு சொல்லி நீங்க எங்களுக்கு வந்து அறிவிப்பு கொடுங்க, அறிக்கை கொடுங்க, நீங்க வந்து பேசி எங்களுக்கு அறிக்கை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரிசர்ச் பண்ணி, நீலகிரியோட கலெக்டர் என்ன பண்றாருன்னா ரிசர்ச் பண்ணி இதை சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்களுக்கு தொண்ணூத்தாறு கிராம ஊராட்சியை நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு.
அறிக்கை கொடுங்க,
அந்த அறிக்கையை நம்ம ஊரக வளர்ச்சித்துறையோட ஆணையர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதை வந்து பரிசீலனை பண்ணி அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து அரசுக்கு அரசுக்கு அனுப்பியிருக்காரு.
ஆளுநருக்கு அரசுக்கு அனுப்பி.
அரசுக்கு அனுப்பியிருக்காரு. அரசு அதை ஏற்றுக்கிட்டு தான் இந்த அரசாணை முன்னூத்தி முப்பதை வந்து வெளியிட்டிருக்கு. இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கு.
ம்
இப்போ கலெக்டருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை நீங்க மாவட்ட அரசு இதில் வெளியிட்டு அதற்கான நகலை எங்களுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னா இதை வந்து கிராம ஊராட்சிகள் பிரிக்கப்பட்டது
ம் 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 பிரிக்கப்பட்டது முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. அந்த அரசாணை இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது.
பன்னெண்டு. இது என்னைக்கு பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்குன்னு இந்த அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
ஆனா இப்போ இதே மாதிரி நம்மளோட கிராம ஊராட்சியும் பிரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா பேப்பர் படி முடியும். ஆனா
நீங்கள் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தீங்களா?
ஆமா, அது என்னன்னா இந்த கிராம ஊராட்சியெல்லாம் பிரிக்க முடியுமா, எப்படி இருந்தா பிரிக்கலாம், இதுக்கான அரசாணை என்ன, இதுக்கான நடைமுறை என்னன்னா, ஊராட்சிகள் சட்டத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஐநூறு மக்கள் தொகை இருக்கக்கூடியதா வந்து அதுக்கு மேல இருக்கு அப்படின்னா ஒரு கிராம ஊராட்சியா பிரிச்சிருக்கலாம்.
ஆ ஆ அதான் கேட்குறேன். ம் ம் ம்
ஐநூறு மக்கள் தொகை இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள் இருக்கு.
ம்
அதிகபட்சம் மூவாயிரம்னு சொல்லி அதுல சொல்லியிருக்காங்க. இந்த கிராம ஊராட்சியை பிரிக்கணும் அப்படின்னா நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையிடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பதில் வந்துச்சு.
ம் ம்
அதே மாதிரி அரசாணையும் நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. இதுல என்ன நடைமுறை சிக்கல்னா, எதுக்காக நம்ம பிரிக்கிறோம்,
ம் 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 ஆ ரொம்ப கரெக்ட்.
ஆஹ் எதுக்காக பிரிக்கிறோம்? இப்போ மூவாயிரம் மக்கள் தொகை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து நான் மூவாயிரம் மக்கள் தொகை இருக்காங்க எங்க ஊரை எங்களை தனியா பிரிச்சு கொடுக்கணும் அப்படிலாம் பிரிக்க முடியாது.
ம் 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 ம்
நிர்வாகம் பண்றதுல சிரமம் இருக்கா, வளர்ச்சி திட்டங்கள்ல சிரமம் இருக்கா? ஆஹ் இப்போ ஒரு ஒரு ஊராட்சி அணுகுறோம், இப்போ எங்க ஊராட்சி இங்க இருக்கு, இங்க இருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் எங்களோட கிராமம் இருக்கு, ரொம்ப தொலைவுல இருக்கு.
ம் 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 அதனால் ஊராட்சி மன்ற அலுவலகம் வர்றதுக்கு எங்களால் முடியலை, விட்டுட்டு வர மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு நாள் வேலையை விட்டுட்டு தான் நம்ம வர மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சட்டத்துல வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அது ஆனா அதுக்கு அதை வந்து மாவட்ட ஆட்சியர் ஏத்துட்டு அவர் அறிக்கை சப்மிட் பண்ணணும்.
ம் ம்
ஆணையருக்கு வந்து ஊரக வளர்ச்சித்துறையோட ஆணையருக்கு சப்மிட் பண்ணணும். இதுதான் ப்ராசஸ். நான் கேட்டதுக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க வே நான் வந்து கடிதமும் எழுதியிருந்தேன், இந்த மாதிரி எங்க ஊராட்சியில வந்து வளர்ச்சி திட்ட பணிகள் வந்து கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு.
ம் கஷ்டமாக இருக்கு. ம் ம் இருக்கு.
ஆனா ஊராட்சி மன்ற அலுவலகம் எங்க ஊர்ல தான் இருக்கு.
ஆ
ஆனா ஒரு பாலம் வருது அப்படின்னா இது பக்கத்துல உள்ள ஒரு ஊருக்கு போயிருது, ஒரு சாலை வருது அப்படின்னா பக்கத்துல உள்ள ஊருக்கு கொடுக்குறாங்க.
போயிடுது, பக்கத்து ஊருக்கு போயிடுது.
அதுதான் ரூல்ஸா கொடுக்குறாங்க. இதை பிரிச்சுட்டோம்னா நமக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமாகும், நமக்கான ஃபண்ட் அதிகமாகும் அப்படிங்கிறப்ப நான் மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுக்கு பதில் வரல.
அதில் இன்னும் இன்னொரு விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, இப்போ வந்து அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவராகவே வருவாங்க.
ம் ஆமா
அப்போ ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு பத்து கிராமம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு நாலஞ்சு கிராமம் தான் இருக்கும்.
ஆமா ஆமா
நாலஞ்சு கிராமம் வேற ஒருத்தர் ஆதரிச்சிருப்பாங்க.
ம் ஆமா
அப்படிங்கிற போது இந்த கிராம ஊராட்சி தலைவர் இருக்கிற அஞ்சு வருஷமும் அந்த நாலு கிராமத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவனிக்க மாட்டார், கண்டுக்கவே மாட்டார்.
ம் கண்டுக்கவே மாட்டார். ம்
அப்போ அந்த நாலு கிராமத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் அவர் செஞ்சுட்டு போயிட்டு.
ஆமா
அப்போ பெரிய ஊரா அவங்க சொல்லக்கூடிய காரணம், இவ்வளோ பெரிய ஊராட்சியில் நாங்கள் எப்படிங்க அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியும், அப்போ கிடைக்கிற வரும்போது தான் உங்களுக்கு நாங்கள் செய்ய முடியும், இப்படி கதை சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா
இதை தவிர்க்கிறதுக்கும் நிச்சயமாக இந்த கிராம ஊராட்சி பிரிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு சோர்ஸாக இருக்கும், ஒரு காரணம்.
ஆமா. இல்ல, நம்ம ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா நமக்கு தெரிஞ்ச நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிராம ஊராட்சி.
ம்
அந்த கிராம ஊராட்சியில வந்து ஒரு அஞ்சு கிராமங்கள் இருக்கு.
ம்
அந்த அஞ்சு கிராமங்கள்ல அந்த அந்த ஊராட்சியோட கிராமம் தான் பெரிய கிராமம்.
ம்
அப்ப அந்த ஊராட்சியோட அந்த கிராமத்துல உள்ளவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் நிற்கும் போது அந்த மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அவரை செலக்ட் பண்ணிடுறாங்க, அவர் ஜெயிச்சிடுறாரு.
ம் செலக்ட் பண்ணுறாங்க, ஜெயிச்சிடறாரு.
அந் முழு முழுக்க முழுக்க எல்லா சலுகைகளையும் எல்லா ஸ்கீம்ஸையும் என்னென்ன திட்டங்கள் வருதோ எல்லாத்தையும் அந்த கிராமத்துல தான் கொடுக்குறாரு. மிச்சம் உள்ள அஞ்சு வந்து வஞ்சிக்கப்படுது.
ம் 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 கண்டிப்பாக
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் நம்ம கிட்ட இருக்கு. அப்போ வந்து பெரிய கிராமங்களா இருக்கக்கூடாது, பிரிக்கிறது நல்லதுதான்.
நல்லது நல்லது, உண்மைதான் உண்மைதான்.
ஆனா அரசாங்கம் அதுக்கு வந்து முயற்சி எடுக்கணும்.
இல்லை, இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, எங்கள் ஊராட்சி நீங்கள் சொல்கிற மாதிரி மூவாயிரத்துக்கு மேலே வாக்கு இருக்குங்க, நீங்கள் சொல்கிற அதே பிரச்சனை எங்கள் ஊராட்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீலகிரியை பிரித்தது மாதிரி எங்கள் ஊராட்சியை எங்கள் மாவட்டத்தில் பிரிக்கணும், எங்களுக்கு ஊராட்சி ரெண்டாவோ மூணாவோ நாங்கள் பிரிக்கணும்.
ஆமா,
இப்போ நான் ஒரு கிராம ஊராட்சிக்கு போயிருந்தேன், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சி கிட்டத்தட்ட வந்து வாக்காளர் மட்டுமே ஏழாயிரத்தி ஐநூறு வாக்காளர்னா மக்கள் தொகை மொத்தம் இங்கே வந்து பதிமூணாயிரம் பதினோராயிரம் மக்கள் தொகை மேலே ஆகிப்போச்சு.
மக்கள் தொகை ஓ பதினோராயிரம்
அப்படி அப்போ அப்போ அந்த ஊராட்சியெல்லாம் அஞ்சா கூட பிரிக்கலாம், அஞ்சா கூட பிரிக்கலாம்.
பிரிக்கலாம் பிரிக்கலாம்.
அப்போ ஒரு ஊராட்சிக்கு அஞ்சு நிர்வாகம் வந்துருச்சுன்னா அந்த ஊராட்சியோட எவ்வளோ வளர்ச்சிகள் போச்சு இல்லையா?
ஆமா,
அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு புரிதல் உள்ள நபருங்கிறதுனால அந்த ஊராட்சி ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிட்டு இருக்கிறார். அது வேற ரெண்டாவது பிரச்சனை. இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஊராட்சியை பேரூராட்சியாக இருக்க வேண்டியதெல்லாம் இன்னும் ஊராட்சியாக இருக்குது இருக்குது.
ஊராட்சி இருக்கு. ஆமா.
அப்போ நம்மள்ட்ட என்ன கேட்பாங்கன்னா, எங்கள் ஊராட்சி பிரிக்கிறதுக்கு நாங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும்னா நாங்கள் என்ன செய்யறதுன்னு கேள்வி கேட்பாங்க.
ம் அதுக்கு உண்மையான பிரச்சனைகளை நம்ம உண்மையா நமக்கு எந்த கிராம ஊராட்சியை பிரிக்கிறதுக்கு என்ன ஒரு அவசியம் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தி மாவட்ட ஆட்சியரை புரிய வைக்கணும்.
ம்
இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குங்கிறத மாவட்ட ஆட்சியரை முறையிடணும். மாவட்ட ஆட்சியர் தான் இதன் மீது நடவடிக்கை கொடுக்கக்கூடிய அதிகாரி. அது ஆர்டிஐலே நமக்கு பதில் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இந்த முறையீடு முறையீடு வந்து நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் தான் கொடுக்கணும்.
ம்
அவர் பரிசீலனை பண்ணி அவர் பிடிஓ கிட்டனா அறிக்கை வாங்கி கிராம மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அந்த அறிக்கையை அவர் வந்து ஆணையருக்கு, ஊரக வளர்ச்சித்துறை ஆணையருக்கு அனுப்பி வச்சு இந்த இந்த பிரச்சனையோட இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுத்தாதான் அங்கே அவங்க வந்து அந்த நடவடிக்கை எடுப்பாங்க.
ம் ம் ம்
இது வந்து இப்போ நீலகிரியிலேயே வந்து இது மக்கள் போராட்டமாக வெடிச்சதுனால தான் இதுக்கான தீர்வு கிடைச்சது.
தீர்வு கிடைச்சது. எக்ஸாக்ட்லி கரெக்ட்.
அதை நம்ம அதை நம்ம கண்டிப்பா ஒத்துக்கணும். ஏன்னா வந்து மக்கள் போராட்டம் மக்கள் போராட்டமாக வெடிச்சது, அது யாருக்கும் தெரியாம இருந்தது. அதை தன்னாட்சி அமைப்பு வந்து
இந்த நம்ம கூட இந்த வீடியோவில் கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட அதை ஸ்க்ரீனில் வந்து நம்ம காட்டலாம். இங்கே கூடி இருந்தால் போராட்டம் பண்ண மக்கள், நம்ம தன்னாட்சி அமைப்பு அங்கே போய் அங்கே பண்ண விஷயங்கள்
காட்டல. ஆமா ஆமா, இது மக்கள் போராட்டம் வந்து மக்களோட போராட்டம் தான் இது முழுக்க முழுக்க. இது வேற எந்த அமைப்புகளும் இதுல ஈடுபடலை. தன்னாட்சி அந்த நந்தானன் சொல்லையில கூட இந்த போராட்டத்தை நாங்கள் வெளியில காமிச்சோம், மக்கள் முழுக்க முழுக்க போராட்டம் பண்ணாங்க, இதை நாங்கள் காமிச்சோம்.
அவங்கவுங்க சின்ன பங்களிப்பு தான் சொன்னாங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதனால அந்த மாவட்டத்தில் வந்து மாநகராட்சியாவோ இல்லை வந்து பேரூராட்சியாவோ மாற்றாம கிராம ஊராட்சிகளை வந்து பிரித்து வசதிக்கு ஏற்ப, நிர்வாக வசதிக்கு ஏற்ப மாற்றி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம்னா, அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படின்னா, இப்போ ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் மலையில ஏறி பேருந்துகள்லாம் இருக்காது. நமக்கு தெரியும்ல நீலகிரி மாவட்டம் எப்படி இருக்கும்னு. ஒரு ஜீப்லையோ இல்லை நடந்தோ போய் ஒரு பிரச்சனை, எங்கள் ஊரில் லைட் இல்லை, தண்ணி இல்லை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத போய் சொல்றதுக்கு பதிலாக அவங்க ஊரே இப்போ ஒரு கிராம ஊராட்சியாக மாறி இருக்கு.
பெரும்பாலும் அங்கே நெட்வொர்க்கும் கிடைக்கிறது இல்லை. ஒரு ச ஒரு கைபேசியில் அழைச்சி இந்த மாதிரி எங்கள் ஊரில் தண்ணி இல்லைங்க, உடச்சிட்டு போகுது, இல்லை பல்பு இல்லை மாற்றி கொடுங்கன்னு சொன்னால் கூட
அதெல்லாம் கிடைக்காது. அதுக்கு அல்ல அவங்க கேட்கறதுக்கு பழகி இருக்க மாட்டாங்க, பழகி இருக்க மாட்டாங்க.
ஏன் ரிப்ளை இருக்க மாட்டாங்க.
இப்போ அவங்களோட ஊரே வந்து ஒரு கிராம ஊராட்சியா மாறுது.
எக்ஸாக்ட்லி கரெக்டாக.
பக்கத்துல ஒரு நாலு குக்கிராமங்கள் சேர்ந்து இது ஒரு கிராம ஊராட்சியா மாறுங்கிறப்ப அந்த ஊரோட மாற்றம் வந்து வேற மாதிரி இருக்கும்.
அது எவ்வளோ பெரிய வளர்ச்சி. நிச்சயமா நிச்சயமா.
அவங்களுக்கு ஒரு தனி கிராம சபை கூட நடக்கும், அவங்களோட பேச்சை கேட்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. அந்த கிராம ஊராட்சி தலைவர் வந்து கலெக்டர் போய் பார்ப்பாரு. அந்த குர கிராம ஊராட்சி தலைவர்னா ஒரு அஞ்சு ஊர் இருக்குன்னா அந்த அஞ்சு ஊர்ல இருந்து ஒரு ஒரு ஐநூறு மக்கள் தான் இருக்கிறாங்கன்னா அதுல இருந்து ஒருத்தர் போவாரு.
யோசிச்சு பாரு, முப்பத்தஞ்சு ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருந்த காலம் போய் இப்போ தொண்ணூற்றி ஆறு ஊராட்சி மன்ற தலைவர்கள் வர்றாங்க.
தொண்ணூ இது இது ஒரு பெரிய சாதனை தான் சொல்லணும். ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பா நீலகிரி கிராம ஊராட்சிகளை வந்து வளர்ச்சி பாதையில கண்டிப்பா போவாங்க.
போராடின மக்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாக நம்ம பாராட்டுக்களை நான் தெரிவிச்சு,
ஆஹ் பாராட்டுகள், பாராட்டுகள் தான் சொல்லணும். மிகப்பெரிய வெற்றி இது.
ஆமாம், இதே மாதிரி பார்த்து இருக்கும்போது யோ நீங்கள் அதை பேசுறது இருக்கட்டும், நான் எங்கள் ஊராட்சி பிரிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை. எங்கே எப்படி மக்கள் தன்னெழுச்சியாக வந்து எழுந்து எங்களுக்கான கோரிக்கைகள் வேணும்னு சொல்லி போராடினாங்களோ அந்த போராடுற உரிமை நம்ம எல்லாருக்குமே இருக்குது.
ம்
ஒரு அடிப்படை கட்டமைப்பு வந்து சேரலைங்கிறது அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறதே நம்ம போராட்டத்தின் மூலம் தான் கொண்டு போக வேண்டியிருக்கு. ஏன்னா அரசுக்கு வந்து பல விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கறது இல்லை, அரசு அதிகாரிகள் அந்த வேலையை செய்கிறது இல்லை. அப்படிங்கிற போது அரசாங்கம் பின்னோர் என்ன சொல்கிறாங்க, இதுவே எங்கள் கவனத்துக்கு வரல அப்படின்னு தான் அரசாங்கம் சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் அதை சரி பண்ணி கொடுக்குறோம்னு பல விடயத்தில் சொல்கிறாங்க.
ஆமா,
அப்படிங்கிற போது நம்ம முதல்ல கிராம சபை கூட்டத்தில் போய் எங்களுக்கு தனி ஊராட்சி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம தன்னெழுச்சியாக கேட்டு அது நியாயமாக உங்களுக்கு அந்த அந்த ஊராட்சியில் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வளர்ச்சி பணி இல்லைன்னு நியாயமான கோரிக்கை நீங்கள் முன் வச்சு ஒரு பத்து பேர் இருபது பேர் இல்லது மக்கள்லாம் சேர்ந்து நீங்கள் கலெக்டர் போய் நேரடியாக சந்திச்சு எங்களுக்கு ஊராட்சியை பிரித்து இந்த மாதிரி கொடுங்க, ஏன்னா நீலகிரி நீலகிரியில் இப்போ பிரித்து கொடுத்துறீங்க, எங்களுக்கும் பிரித்து கொடுக்குறதுக்கு அங்கே சட்டம் செயல்படியானா இப்போ எங்களுக்கு அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு தாராளமாக நீங்கள் கேட்டு என்ன செய்யலாம்னா கிராம ஊராட்சி தீர்மானங்களை ஏற்றுவதற்கு நீங்கள் முன்மொழிந்து நீங்கள் கலெக்டரை சந்தித்து எப்படி ப்ரோஸுக்கு வந்து பதில் கொடுத்துருந்தாங்க, கலெக்டர் சந்தித்து அதற்கான வழிமுறைகளை சொல்லும்போது நிச்சயமாக உங்களுக்கு பிரிக்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம சொல்லியிருந்தாங்க.
வேற ஏதாவது
கண்டிப்பா இது போல நம்மளும் முயற்சி செய்வோம், பிரிக்க முடியாது.
இது போல் நம்மளும் முயற்சி செய்வோம். ஏன்டா கிளர்ச்சியாக பண்ணுறீங்க, இருங்கடா பார்ப்போம் அப்படின்னு அரசாங்கம் நம்மளை கவனத்தில் இருக்கு. இல்லை, முடிஞ்ச வரைக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லாம் போய் சேர வேண்டும் என்ற நோக்கம் தான் நம்முடைய நோக்கமே தவிர இங்கே கிளர்ச்சியையோ பிரிவினையோ உண்டாக்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம் கிடையாது. சட்டத்தை சாமானியன் அடிமட்ட மக்களும் சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும், வளர்ச்சியை அவனும் அடைய வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கம்தான். மீண்டும் நல்லதகளோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.